Kadambam channel நேயருக்கு என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் நம்ம எவ்வளோ பெரிய வளர்ந்த நாடாக இருந்தாலும் இன்றைக்கும் பல வீடுகளில் உணவு பஞ்சம் இருக்குது, வறுமை தலைவிரிச்சு ஆடுது. அந்த மாதிரி நம்ம வீட்டிலையும் எந்த விதமான வறுமை வராமல், எந்த விதமான உணவு பண்டங்கள் பஞ்சம் இல்லாமல் இருக்கிறதுக்கு சுலபமான மந்திரம் ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்ற கேள்விக்கு இந்த காணொலியில் பதில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை இழக்க நேருன்னு சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். உணவு பஞ்சம் இல்லாமல் இருக்கணும், நல்ல செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்றதுக்கு ஏதாவது நம்மளுடைய மார்க்கத்தில் ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லப்படுகிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திரன் வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு தெய்வம் இருக்கிறாங்க. அந்த தெய்வம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமதேனு. இந்த இந்திரனே செல்வ சுபிக்ஷமாக இருக்கிறதுக்கு காரணம் தினமும் அவர் காமதேனு வழிபாடு பண்ணுவார் அப்படின்றது சொல்லப்படுகிறதுங்க. அப்படின்னா இந்திரனே வழிபாடு பண்ணியிருக்காருன்னு சொன்னா நம்மளும் வழிபாடு பண்ணி உணவு பஞ்சம் இல்லாமல் சகலவிதமான சௌபாகியங்களோட செல்வ செழிப்போட இருக்கணும் அப்படின்றதுக்காக காமதேனுவோட காயத்ரி மந்திரத்தை சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. ஓம் சுபகாமாய வித்மஹே காம தாத்ரேயாய் ச தீமஹி தன்னோ தேனு பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 54 தடவை தொடர்ந்து சொல்லிகிட்டே வந்தீங்கன்னா சகல விதமான செல்வங்கள் என்றைக்குமே உணவு பற்றாக்குறை இருக்கவே இருக்காதுங்க. அரிசி, பருப்பு, நம்மளுக்கு தேவையான உணவு பண்டங்கள் என்றைக்கும் வீட்டில் நிறைஞ்சிருக்கும்ன்றது நம்பிக்கை. இந்த மந்திரத்தை என்னைக்கு சொன்னால் உகந்தது? என்னால் தினமும் 54 தடவை சொல்ல முடியாது, மாதம் ஒரு தடவை 54 தடவைன்னா முடியும் அப்படின்னு சொன்னோன்னா எந்த நாள் அன்னைக்கு நான் சொன்னால் விசேஷம் அப்படின்னு சொன்னோன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு இந்த மந்திரத்தை 54 தடவை பிரயோகம் பண்ணும்போது நீங்கள் ஒரு மாத காலம் தொடர்ந்து சொல்கிற பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. சுலபமான வழியும் சேர்த்து சொல்லியிருக்கேன். அது ஏன்பா உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திரட்டாதி நட்சத்திரத்தோட அதிதேவதை காமதேனு. இல்லைப்பா இவ்வளோ பெரிய காயத்ரி மந்திரம்லாம் என்னால் சொல்ல முடியாது, சுலபமாக ஒரு வரியில் ஒரு மந்திரம் சொல்லு அப்படின்னு சொன்னோன்னா ஓம் காமதேனுவே போற்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரலாம். இதை 54 தடவை இல்லை 108 தடவை சொல்லிக்கொண்டே வரும் பொழுது நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு அதிகமாகிறது உங்களுக்கே தெரியும். முடியும் அப்படின்னு சொன்னோன்னா உங்களுக்கு மீறி நம் நாட்டுக்காகவும் இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம நாட்டில் இருக்கிற எல்லா மக்களும் செல்வ செழிப்போடு இருக்கணும்னு சொல்லி காமதேனுவை பிரார்த்திச்சு இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.